இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த வியாழக்கிழமை பத்திரிகையாளர்கள் கூட்டத்திலே சில கருத்துக்களை சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று தன்னுடைய 5 மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து அதிலே சில கருத்துக்களை சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த இரண்டு கருத்துக்களையும் மையப்படுத்தி தமிழ்நாட்டிலே குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அந்த கட்சியுடைய யோக்கியதை பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு நாள் பூராவும் பேசினால் கூட பத்தாது. அவ்வளவு யோக்கியமான கட்சி. அந்த கட்சியை சார்ந்த ஊடகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, அதுவும் யூடியூப் வலைதளத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற சில யூடியூபர்கள் டாக்டர் ஐயாவையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சம்பந்தப்படுத்தி அவர்கள் ஆளாளுக்கு இஷ்டத்திற்கு ஈஸ்ட்மேன் கலரில் ஒரு கதை கட்டி விட்டு கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த பிரச்சனை எல்லாம் இன்றைக்கு வெளியே தெரிந்து விட்டது. அன்புமணி அவர்கள் காடுவெட்டி குரு அவர்களை மதிக்கவில்லை, இவர்கள் பேசுகிறார்கள். அன்புமணி அவர்கள் காடுவெட்டி குரு அவர்களை மதிக்கவில்லை, யார் பேசுவது? இவ்வளவு ஆண்டு காலம் காடுவெட்டி குரு அவர்கள் மறைந்ததற்கு பிறகு இன்றைக்கு பல ஆண்டுகள் கழித்தும் காடுவெட்டி குருவை ஒரு ஜாதி வெறியன், ஒரு ஜாதி பித்தன் என்று தொடர்ந்து காடுவெட்டி குருவுக்கு எதிராக வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டம் இன்றைக்கு காடுவெட்டி குருவுக்கு ஆதரவாக பேசுகிறார்களாம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கு காடுவெட்டி குருவுக்கு ஆதரவாக பேசுவதைப் போல இவர்கள் நடித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்தான் காடுவெட்டி குரு அவர்களை எவ்வளவு மோசமாக விமர்சிக்க வேண்டுமோ அவ்வளவு மோசமாக இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் தான் பேசினார்கள். குறிப்பாக அவர்கள் தான் அதிகம் பேசினார்கள். அதற்கு அடுத்து திமுகவை சார்ந்தவர்கள் பேசினார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திமுக, இந்த திமுக கட்சியில் வராத பிரச்சனைகள் பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து விட்டதா? தினகரன் அலுவலகம் தாக்கப்பட்டது. கலைஞருடைய மகன் மு.க. அழகிரி, ஸ்டாலின் இன்னும் சில மாதங்கள் தான் உயிரோடு இருப்பார், அவர் செத்து விடுவார் என்று கலைஞரிடம் சொன்னது, அதை பற்றி கலைஞரை வெளிப்படையாக பேசியது, இவற்றையெல்லாம் இவர்கள் யாரும் பார்க்கவில்லையா? இந்திரா காந்திக்கும் சஞ்சய் காந்திக்கும் இருந்த பிரச்சனையை பற்றி இன்றைக்கு இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பேசுவார்களா? அவ்வளவு தூரம் கூட போக வேண்டியதில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் லாட்டரி வியாபாரி ஆதவ் அர்ஜுனா என்பவரை பல கோடிக்கணக்கான ரூபாய்களை வாங்கி கொண்டுதான் அந்த கட்சியிலே சேர்த்தார்கள். ஆகவேதான் கட்சிக்கு வந்தவுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியை அந்த ஆதவ் அர்ஜுனாவிற்கு கொடுத்தார்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருப்பவர்களே முட்டி மோதிக்கொண்டு மண்டையை உடைத்துக் கொண்டிருக்கவில்லையா? ஆதவ் அர்ஜுனாவிற்கு எதிராக வன்னி அரசு, விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், சிந்தனை செல்வன் என்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நீண்ட காலம் இருந்தவர்களெல்லாம் ஆதவ் அர்ஜுனாவிற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி, அப்பொழுதும் கூட திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு வெளியேற்றவில்லை. ஆதவ் அர்ஜுனாவை சில காலம் சஸ்பெண்ட் செய்தார்கள். அதை பொறுத்து கொள்ள முடியாத ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியை விட்டு வெளியேறி விஜயகாந்துடைய தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியில் இணைந்து அதில் இன்றைக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு பண முதலையை, ஒரு லாட்டரி வியாபாரியை, லாட்டரி சூதாட்டத்தை தமிழக மக்களிடையே அறிமுகப்படுத்தி இந்த மக்களை சீரழித்த ஒரு சமூக சிந்தனை இல்லாத ஒரு லாட்டரி வியாபாரி ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளே கொண்டு வந்து அதன் மூலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எவ்வளவு குழப்பங்கள் இருந்தது, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது, அதை பற்றியெல்லாம் ஏன் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஊடகத்தை சார்ந்தவர்கள் பேசக்கூடாது? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் ஆகட்டும், டாக்டர் ஐயாவாகட்டும், தந்தையும் மகனுக்கும் பிரச்சனை இருக்கிறது. இன்றைக்கு ஒரு கோபத்தில் சில வார்த்தைகளை டாக்டர் ஐயா சொல்லிவிட்டார். இவரும் சற்று பொறுமையாகத்தான் போய்க் கொண்டிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்களுக்குள் பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் அதை நாங்கள் சரி செய்து கொள்வோம். பிரச்சனைகள் இல்லாத நாடு கிடையாது, பிரச்சனை இல்லாத கட்சி கிடையாது, பிரச்சனை இல்லாத குடும்பம் கிடையாது, பிரச்சனை இல்லாத தந்தை மகன் கிடையாது. இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. மன்னர்கள் காலத்திலிருந்து இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. இந்திரா காந்திக்கும் சஞ்சய் காந்திக்கும் மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது. தமிழ்நாட்டிலே கலைஞருக்கும் மு க அழகிரிக்கும் இருந்த பிரச்சனையை விட ஒன்றும் பெரிய பிரச்சனை பாட்டாளி மக்கள் கட்சியிலே இல்லை. ஆனால் எப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் பிரச்சனை வரும், பாட்டாளி மக்கள் கட்சியில் எப்படி ஒரு சின்ன பிரச்சனை வரும், அதை எப்படி ஊதி ஊதி பெரிதாக்கலாம் என்று காத்து கொண்டிருந்தார்கள் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள். அவர்கள் இன்றைக்கு இன்னொரு விதத்தில் பெருமூச்சு விடுகிறார்கள் தெரியுமா? ஏனென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியிலே பிரச்சனை வந்துவிட்டது, ஆகவே இனிமேல் நாம் எப்படி வேண்டுமானாலும் நாடக காதலை தமிழ்நாட்டிலே அரங்கேற்றலாம். நாடக காதலை அரங்கேற்றி வசதியான வீட்டு பெண்களை எப்படி வேண்டுமானாலும் கபலீகரம் செய்யலாம். இனி இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கின்ற சில நாடக காதல் பேர்வழிகளுக்கு சுதந்திரம் கிடைத்ததை போல இனி தமிழ்நாட்டிலே இவர்களுடைய அட்டூழியத்தை தாங்க முடியாது. அதிலும் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த பலர் ஏற்கனவே ஒரு சிலர், நான் அனைவரையும் குற்றம் சொல்லவில்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு சிலர் கஞ்சா விற்கிறார்கள். ஏன் அந்த கட்சியிலே இருந்த சலீம் என்பவரே போதைப் பொருள் கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கும் அமலாக்கத்துறையுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறார். அவரோடு சம்பந்தப்பட்டவர் தான் ஜாஃபர் சாதிக் என்கின்ற திமுகவின் சென்னை மாவட்ட அயலகணி செயலாளர். இவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக டாக்டர் ஐயாவிற்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்கின்ற ஒரு சிறு பிரச்சனையை வைத்து ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி உலகமகா பிரச்சனைகளை செய்துவிட்டது, மிகப்பெரிய குற்றத்தை செய்துவிட்டதை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டிலே சாராயம் விற்று தமிழக மக்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற திமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ் தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற திருமாவளவன் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் ஆட்சி நடத்துகின்ற ஆட்சியிலே அங்கம் வகித்துக் கொண்டு அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? தமிழர்கள் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தியவர் டாக்டர் ஐயா அவர்கள். ஈழத் தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தி ஈழத் தமிழர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சிகளும் அடங்கி ஒடுங்கி கிடந்த காலத்திலேயே பகிரங்கமாக வீதிக்கு வந்து ஈழத் தமிழர்களுக்காக போராடியவர் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனும் கலைஞரின் அருந்தவ புதல்வி கனிமொழி அவர்களும் ஈழத் தமிழர்களை கொன்று குவித்துவிட்டு அந்த இரத்த கரையோடு இருந்த ராஜபக்சேவுடன் கைகுலுக்கி ராஜபக்சேவிடம் பரிசு பொட்டி வாங்கி கொண்டு வந்து தமிழர்களுக்கு துரோகம் செய்தவர்கள்தான் கனிமொழியும் இதே திருமாவளவனும். இவர்களெல்லாம் தமிழனை பற்றி பேசுகிறார்கள், தமிழருடைய பாதுகாப்பை பற்றி பேசுகிறார்கள். அதிலும் தமிழர்களுடைய உரிமையை பற்றி இவர்கள் என்றைக்கும் பேசியதே கிடையாது. 24 மணி நேரமும் ஜாதி வெறி, ஜாதி பித்தர்கள். இதை தவிர வேறு எதை பேசியிருக்கிறார்கள்? வேறு எதையும் பேச தெரியாத, பேச முடியாத இந்த அற்ப பதர்கள், தற்கூரிகள் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் யோக்கியதையும் அருகதையும் இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.